அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்கழி மாதம் எப்பொழுது ஆரம்பமாகுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன் மார்கழி மாதம் ஆரம்பமாகிறதுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு கேட்டா, இந்த மாதத்துல தான் திருப்பதி திருமலையில காலையில சுப்பிரபாதம் பாடுவதற்கு பதிலாக ஆண்டாளோட திருப்பாவையை பாடுவாங்க. இந்த மாதத்துல எல்லா பெருமாள் கோயில்கள்லையுமே சுப்பிரபாதத்திற்கு பதிலாக திருப்பாவை தான் பாடுவாங்க. இறைவனை வழிபடுவதற்காக இந்த மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதுங்கிறதுனால இந்த மாதத்துல எந்த விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுறதில்ல. இந்த மார்கழி மாத காலத்துல விஷ்ணு ஆலயங்கள்ல மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடல்களை பாடுவாங்க. சைவர்கள் வீதிதோறும் திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடிக்கொண்டு செல்வாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மார்கழி மாதம் முதல் தேதி பிறக்கின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மார்கழி முதல் நாள். இந்த மார்கழி முதல் நாளை நாம சிறப்பாக பயன்படுத்தி இறைவனது ஆலயங்களுக்கு சென்று அவர்களது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.